சரி சின்னடா,
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மாலை வணக்கம். சண்டே மாலை வணக்கம். இன்று உங்களுடன் இன்னைக்கு எங்க பெரிய பொண்ணு வந்திருக்கு.
யாருமே வரல.
அது மூஞ்ச பாருங்க, கிருபாசினி ஓடுறாங்க.
நம்ம நாங்கள் இதை பற்றி எல்லாரும் முடிஞ்சுக்கோங்க. இன்னும் யாருமே இன்னும் வரல. சரிடா.
ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சிக்கனா மட்டனா முட்டனா மாங்கறி மீன் கறி பான் கறி மாட்டுக்கறி பன்னிக்கறி மீன் கறி எந்த கறி சாப்பிட்டீங்க நீங்க சொல்லுங்க.
வணக்கம். ஐயா, ஆனா அப்ப நிறைய பேர் வந்தாங்க சின்னடா.
நாங்க இன்னைக்கு கீரை தான் சாப்பிட்டோம் அப்படின்னு நாங்க சொல்லுவோம்.
இன்னும் யாரும் வரல. சரி, ஆனா நிறைய பேர் வந்தாங்க அப்போ.
டாய் ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, வாங்க பேசலாம்.
ஐயா, ஆனா அப்போ அப்போ நிறைய பேர் வந்தாங்க தெரியுமா?
தமிழ் பேசக்கூடாது கம்மு.
இப்ப யாருமே
ஹாய் ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? ஹாய் நண்பா, நண்பீஸ், மாமா, மச்சான்ஸ், முச்சான்ஸ்.
இது எத்துன்னு போகவே இல்லை நீ.
ஒருத்த ஒரு ஒருத்தவங்க பாக்குறாங்க பாரு.
நான் தேடி வந்தேன். ஹாய் ஹலோ வணக்கம்.
பர்ஸில் கிட்ட.
மேலே இருக்கிற த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இவரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்புறம் யாரோ பேசுறாங்க, அதுல யாரோ பாக்குறாங்க, யாரோ பாக்குறாங்க.
வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம்.
என் பேரு மாணிக்கம்.
இவர் யாருன்னு பார்த்தீங்களா? இவர் தான் யோகித். அவன் பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருப்பான். ரவுடி பாய், ரகடு பாய். ஒரு குத்து நம்ம குத்தனா அவனை நம்மளுக்கு திருப்பி குத்துவான். அந்த மாதிரி ஆடுவான்.
அவங்க ஏதோ கீழே அமுச்சு விட்றாங்க.
சாதாரண ஆள் கிடையாது.
தெரியும் தெரியும்.
ஹாய் ஹலோ வணக்கம் சொல்லு. ஹாய் ஹலோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
ஐ, அவங்க போயிட்டு இருக்கிறாங்க.
இந்த மாதிரி வாயில் வைக்கூடாதா. நீ படுறா, நீ வேணாம்டா, நீ லைவ் வேணாம்டா. ம் நீ லைவ் வேணாம். அவன் வாயில கை வைக்க மாட்டியா? ஆட ஆடுற வாயில கை வச்சா அப்புறம் லைவ்ல காட்ட மாட்டேன்.
சரி, இல்லை சரி, எனக்கு
ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் லவ் you சொல்லு, லவ் you சொல்லு. ஓடிட்டான். ஹாய் ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? உங்களோட நேம் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. லைவ்ல வந்து உங்க நேம் கமெண்ட் பண்ணுங்க. எங்கேருந்து பாக்குறீங்கன்னு சொல்லுங்க. வரீங்க ஓடுறீங்க வரீங்க ஓடுறீங்க. கதவு முடுறா. என்னடா? ஹாய் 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 வணக்கம். அப்படி வணக்கம் சொல்றா.
வணக்கம்
நீ வீடியோல தெரியல, அவங்களுக்கு நேரம் வந்து வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? Hi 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 game, hi gamer.
சொல்லு ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
சொல்கிறேன் ப்ரோ.
நல்லா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? மேலே இருக்கிற டாட்டை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க,
லைக் போட்டாங்க, லைக் போட்டாங்க. இது மட்டும் ஐம்பத்தி ரெண்டு பேர்.
கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஹாய் ஹலோ வணக்கம் அண்ணா, என்ன பண்றீங்க?
ஏய் வந்துட்டாங்க.
அண்ணா நான் சும்மா தான் இருக்கிறேன், உங்களோட லைவ் போட்டு பேசிட்டு இருக்கேன். ஹிந்தி ப்ளீஸ் ப்ரோ. ப்ரோ நமக்கு ஹிந்தி நெய் bro, only Tamil.
ஒரு ஐம்பத்தி ரெண்டு பேர் ஒரு like.
Sandhya hi, Raja hi hi hi, வணக்கம் வணக்கம். நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே மேலே இருக்கிற டாட்டை கிளிக் பண்ணி like பண்ணுங்க.
So so
Your South Indian yes bro, yes bro. Hi bro, hi சொல்லுங்க சொல்லுங்க. Hi Siva, hi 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 bro, எப்படி இருக்கீங்க? ஹாய்.
like
நீங்க சொன்னீங்கன்னா ஏதோ ஒன்றா போடலாம். மேக்கர் தோசை என்ன எல்லாமே பண்ணலாம்.
நாலு லைக்கு.
ஏன் அது எப்படி தெரிஞ்சுனேனா?
தெரியல எப்படி நிற்குது.
Oh hi. Are you the மூணு பேர் வந்துட்டாங்க சீனா.
ஐயோ நிறைய பேர் வந்துருக்காங்க. ச்சே, வந்துச்சுனாக்கா நல்லா இருக்கும்.
என்ன You are live. Hi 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 hello வணக்கம். You are live காமிக்குது.
Fresh ஐயோ பத்து பேர் வந்துட்டாங்க.
வாங்கிச்சா வாங்கிச்சுனா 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 சின்ன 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 சின்ன
லைவ் ஓடினா அது ஏன் காமிக்கல தெரியலையா?
சா வெளில வந்து அப்பா
ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க?
வணக்கம் வணக்கம்.
Hi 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 bro. நடுவில் ஒரு கால் வந்துச்சு, கட் ஆயிடுச்சு. எல்லாருமே லைன்ல இருக்கீங்களா? அபர்ணா ஹீரோ ஹாய் ஹாய் சொல்லுங்க. அபர்ணா எப்படி இருக்கீங்க? அபர்ணா ஹீரோனா ஷோரூம்ல, ஹீரோ ஷோரூம்ல அங்கே ஒர்க் பண்றீங்களா? இல்லை உங்க நேமே அப்படித்தானா? ஹாய் ஹலோ வணக்கம்.
எட்டு பேர். ஓகே
எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு எப்படி போச்சு சண்டே?
பெரிய
ஹாய் ஹலோ, என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? எப்படி இருக்கீங்க? எப்படி போச்சு இன்னைக்கு டே? எப்படி போச்சு? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சண்டே ஈவினிங் லைவ் உங்களோட.
டான்ஸ் எல்லாம் தேக்க தேக்க லைக் ஒரு
ஹாய் ஹலோ வணக்கம்.
Hi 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 hello. இங்க இருக்கிற குட்டீஸ்லாம் கம்முன்னு இருக்க மாட்டாங்க. ஒருத்தன் டப்பா வச்சு நவுத்தி ஓடிறான் பாருங்க. இங்க பாருங்க, இவனை என்ன சொல்றது, இவனை பாருங்க. இவன் இங்க ஒரு டப்பா வச்சுன்னு இவன் என்ன பண்ணினுக்கிறான் பாருங்க அவனை.
தேங்க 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 தேங்காய் போட்டால் செம்ம கொஞ்சம் தெரியுமா?
இவன் அடங்க மாட்டாங்க அவன். ஹாய் ஹலோ வணக்கம். ஏய் யோகி தூந்துட போற.
சரி தேங்காய் தேங்காய் போடலாம். தேங்காய்
தேங்காய் தேங்காய் போட போறீங்களா? தேங்காய் தேங்காய்னா தேங்காய் மரத்துக்கு அடியில தான் இப்போ தேங்காய் தேங்காய் போடணும். இங்க வந்து தேங்காய் தேங்காய் போட்டீங்கன்னா என்ன ஆகுது? Hi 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 hi. இவன் ரெண்டு பேரும் உட்காந்துக்கிறாங்க. இவன் வந்து என்னோட பெரிய பொண்ணு, எங்க அண்ணன் பொண்ணு. இவர் வந்து எங்க அண்ணன் பையன். இவர் பேர் வந்து கிருபாஷ்னி. இவங்க பேர் வந்து அபிஷேக் குமார். இவங்க வந்து படிச்சுன்னுக்கிறாங்க. இவங்கள வந்து விஷ் பண்ணுங்க, நல்லா படிக்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணுங்க. அடங்க மாட்டாங்க ரெண்டு பேரும், சொல்ற பேச்சு கேட்க மாட்டாங்க.
இது மட்டும் வச்சு விடு.
ஆறு.
Hi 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 hi. Abhishek மூஞ்ச காட்டு.
வணக்கம்.
இவர் வந்து ஆச்சரிய சிக்ஷா மந்திரில் படிக்கிறாரு. அவங்க வந்து இந்தோச்சால படிக்கிறாங்க. Hindocha charitable trust higher secondary ஸ்கூலில் படிக்கிறாங்க. அவங்க வந்து ஏழாம் வகுப்பு படிக்கிறாங்க, எட்டாம் வகுப்பு படிக்கிறாங்க.
எட்டாவது என் பேரே விட மாட்டீங்க.
இவர் வந்து ஆறாம் வகுப்பு படிக்கிறாரு. இங்க ஒருத்தர் யோகித்துக்கிறாரு, எம்பிபிஏ முடிச்சுட்டு இருக்கிறாரு, எம்பிஏ முடிச்சுக்கிறாரு.
யோகி அப்படியா?
இருக்கிறாரு எம்பிஏ முடிச்சுட்டு ஹெச்ஆருக்கு ட்ரை பண்ணுகிறாரு. எம்பிஏ இங்க வாங்க, ஹாய் சொல்லுங்க சார், ஹாய் சொல்லுங்க.
சாப்பிட காஃபி.
ஹாய். இவர் தான் எம்பிஏ முடிச்ச ஸ்டூடெண்ட். எப்படி இருக்கிறார் பாருங்க. அடுத்து பிஹெச்டி போட போறாங்க பாருங்க. மூக்க புதி. சரி, என்ன நீ என்ன படிக்க போற?
அடுத்த
நீங்க என்ன படிக்க போறீங்க?
ஆ ஆ ஏ
ஆ ஆ இ
ஊ ஊ.
B MBBS police.
A I O
அங்க பாரு, அங்க கூப்பிடுறாங்க பாரு, அவங்க கூப்பிடுறாங்க பாரு. அந்த அங்கிள் கூப்பிடுறாங்க பாரு, அந்த அண்ணன் கூப்பிடுறாங்க பாரு, அந்த அண்ணன் கூப்பிடுறாங்க பாரு. ஹாய் சொல்லு. ஹாய்
ஐ.
ஹாய் சொல்லிட்டு போ, ஹாய் சொல்லிட்டு போ. போறியா? ஐயோ அம்மா திட்டுது.
சாப்பிட்டீங்களா?
ஹாய் வணக்கம் வணக்கம். ஹாய் சேட்டா ஹாய். குடிச்சிட்டோ? குடி
கிண்ணப்படி கண்ணு தெரியல.
சாயா குடிச்சாச்சு ப்ரோ. நீங்க சாயா குடிச்சிட்டீங்களா?
சாயா தண்ணியா டீயா?
டீ டீ
சேட்டா நீங்க கேரளாவா? பிரசாத் குமார் பி, கேரளால எந்த ஏரியா ப்ரோ நீங்க?
கேரளானாலே ஜாலி தான், என்ஜாய் பண்ணலாம். Super place. கிளைமேட்ல எப்படி இருக்கு கேரளாவில்? நல்லா இருக்குங்களா சேட்டா? பாலக்காடு கேரளா சூப்பர், வேற லெவலு.
இருக்கிற மேல உட்காருங்க.
நம்ம பாண்டிச்சேரி,
என் மேல உட்காருங்க.
நாங்க பாண்டிச்சேரி ப்ரோ. நீங்க சாயா சாப்பிட்டாச்சா?
சாயா நகி
ஹாய் ஹலோ வணக்கம்.
இன்றைய முக்கிய செய்தி
இன்னைக்கு என்ன ஏந்தோம்? தூங்கி ஏந்தோம். எத்தனை மணிக்கு ஏந்தோம்? எட்டு மணிக்கு ஏந்தோம். எட்டு மணிக்கு ஏந்து ஒரு சாயா குடிச்சோம். சாயா குடிச்சிட்டு அப்படியே போயான்னு ஒரு ஆயில் பாத்தை போட்டு அப்படியே வந்து கொஞ்சம் மட்டனை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு படுத்தோம். படுத்துட்டு ரெண்டு மணிக்கு வந்தோம். சாயா குடிச்சாச்சு.
காணா காயா கேளு.
ஓகே ஓகே, சாயா குடிச்சாச்சா?
சே காணா காயா கேளு, காணா காயா நான் சாப்பிட்டேன் கேளு.
ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ. டேய் அது ஹிந்தி இல்லடா, இவங்க கேரளா. ஏன்டா அப்படி?
கேரளா மட்டும் வேற இல்லை.
யார் என்ன
கேரளால மலையாளம் வரும்.
மலையாளத்துக்குன்னா ரெஸ்டாரண்ட் தான் போய் கூட்டின்னு வரோம்.
ஹாய் ஹலோ வணக்கம். சேட்டா பாலக்காடு எப்படி இருக்கு? ஏரியா நல்லா இருக்காங்களா? ஏரியா எப்படி இருக்கு? கிளைமேட் எப்படி இருக்கு?
சாட்டா காயா.
என்னடா becoming me?
கழிஞ்சிச்சு சேட்டா, கழிஞ்சிச்சுன்னா முடிஞ்சிச்சு இன்னும் அர்த்தம். குடிச்சு முடிச்சாச்சான். ஹாய் ஹலோ வணக்கம். இவர் பேர் யோகித் மோட்டு.
பாவனா பேர் பாப்புடு.
மழை இருக்குதாம்ப்பா?
ஆ
மழையா இருக்குங்களா? Okay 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 okay. இங்க பாண்டிச்சேரியில் பொழகு வெயில், அதிகமாக வெயில் இருக்கு ப்ரோ பாண்டிச்சேரியில். அபிஷேக் மூஞ்ச காட்ட மாட்டேன். அபிஷேக் மூஞ்ச காட்டுங்க. கீழே உட்காரு, கீழே உட்காரு. ஒன்று தான் சொன்னேன். கீழே உட்காந்தீங்கன்னா கரெக்டாக ஃபேஸ் தெரியும் கிளியரா.
வேணாம் வேணாம், பெரிய படம் தான் இங்கே உட்காந்துக்கிறேன்.
தலை
ஹாய் ஹலோ வணக்கம்.
இன்றைய முக்கிய செய்திகள். ஆறு பிள்ளை.
சரி, நீ எங்கடா போற? நீ உட்கார்றா. பிளடி போய் அடங்கவே மாட்டேன். அம்மா அடிக்க போது போ, நீ போய் அடி வாங்கி வா.
யோகி வேணாம், யோகிப்பா.
ஹாய் ஹலோ
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
பேசுகிறேன் பேசுகிறா.
சாப்பிட்டீங்களா?
இது எத்தனை நாள்? ஹாய் ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
ஐயோ,
இன்றைய பொழுது எப்படி போச்சு? அப்படி சுத்த கூடாது, ஒழுங்கா ஒரே ஒரு இதை தூக்கி மேலே போடு. அப்படியா?
நீ அப்படி சொன்ன.
எல்லாரும் காஃபி டீ சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு சண்டே, சண்டே அதுவும் எல்லாம் என்ன பண்றீங்க ஈவினிங் டைம்ல? நிறைய பேர் வெளில போயிருப்பீங்க. யார் யாரு கூட திருவிழா நடக்குது? ஆடி மாசம் காத்தடிக்க
வானே வாங்குயிலே.
எங்க ஊர்ல திருவிழா நடக்க, உங்க ஊர்ல திருவிழா நடக்க, கூழ் ஊத்த, கூழ்லாம் ஊத்தியாச்சு எல்லாரும் ஊர்லயும்.
ஊத்தியாச்சு ப்ரோ, ஊத்தியாச்சு. உங்க ஊர்ல ஊத்தியாச்சா ப்ரோ? உங்க ஊர்ல ஊத்திட்டாங்க ப்ரோ.
சாப்பிடு போ, பிஸ்கட் சாப்பிடு போ. ஹாய் ஹலோ வணக்கம். லைவ் பாக்குறீங்க, ஆனா யாருன்னு கமெண்ட் பண்ண மாட்டீங்க. கமெண்ட் பண்ணாதான் நம்ம எதனா பேசலாம். வாங்க பேசலாம், பழகலாம். வாங்க வாங்க.
ஆடி மாசம் வானே வாங்குயிலே.
வணக்கம் வணக்கம். புதுசா வந்த ஜெகன் வாங்க வாங்க வாங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க ஜெகன்? எங்க இருந்து மெசேஜ் பண்றீங்க? Hi bro, hi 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 hi. Doctor சுவாதியை காணோம். டாக்டர் சுவாதி ஏதோ பேஷண்ட் வந்தாங்கன்ட்டு போயிட்டாங்க.
ஆடி மாசம்
Hi hello Jagan.
என்ன என்னது என்னது படிச்சு சொல்லு. என்னது?
என்னன்னே புரியல ப்ரோ. தவறு தவறு.
சரி, வர
அட பேப்பயலுங்களா பேப்பயலுங்களா பேப்பயலுங்களா. நீங்க எந்த ஊரு ஜெகன்? நீங்க எந்த ஊரு? இந்த டவுட்ல வருதுன்னா பெரிய ஆள் தான் நீங்க. சைனாக்காரன் எல்லாருக்கும் என்னமோ டவுட் வருது, உங்களுக்கு என்ன டவுட் வருது பாத்தீங்களா? வேற லெவல் நீங்க.
ஹாய் ஹலோ வணக்கம். ஹாய் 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 ஹாய், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? தயவுசெய்து நல்ல நல்ல கமெண்டாக பண்ணுங்க, ராங்கான கமெண்ட்லாம் பண்ணக்கூடாது. ஹாய் ஹலோ வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம் வணக்கம் வணக்கம். லைக் டன் சேட்டா, thank you thank you சேட்டா. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பிரசாந்த். ஜெகன் நல்லா பேசுங்க, உங்களை குட் பாய்ன்னு நினைக்கிறேன். நீங்க எந்த ஊரு, எப்படி இருக்கீங்க? தவறு தவறு, சாரி ஃபார் ஃபன். சொல்லுங்க ப்ரோ. ஊந்துர போறடா. ம்
ஏத்தி விடவா?
நீ அவன் கூட போய் விளையாடு என்ன பண்ண. ஹாய் ஹலோ வணக்கம் ஜெகன். நீங்க எந்த ஊர் ஜெகன்? நீங்க அது தவறானது. இது வந்து ஒரு சமூக வலைத்தளத்துல நீங்க இந்த மாதிரி கேட்கறது தவறு ஜெகன். நீங்க எந்த ஏரியா, என்ன படிச்சிருக்கீங்க? ஏய் அதெல்லாம் எடுத்து நாங்க என்ன போய் சொல்றோம் ப்ரோ?
எடுக்கு அண்ணன் எடுக்கணும்.
நீங்க ட்ரூவா இருக்கிறீங்களா? உங்க மூஞ்ச காட்டும் ட்ரூவா இருங்க ப்ரோ.
I am ninety nine two times.
எனக்கு கூட எனக்கு கூட.
Your education qualification? Ah, diploma automobile engineering. Qualification தான் வேணும் உங்களுக்கு.
Eight like eight like eight like.
என்னை பார்த்தா அழகாக இருக்குன்னு சொன்ன முதல் நீங்கள் தான் ப்ரோ சார். ஐயோ ஐயோ ஐயோ, நான் மேரிட் ப்ரோ. நாங்கள் வந்து பாண்டிச்சேரி. நாங்கள் எங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்காங்க.
பொண்ணு பேரு போனா பையன் பெரிய வீட்டு.
நேட்டிவாக இப்போ இருக்கிறதும் பாண்டிச்சேரி தான் ப்ரோ. நாங்கள். நீங்கள் எந்த ஊர், எங்கேருந்து பேசுகிறீங்க?
தூக்கம் வருது அவனுக்கு.
உங்கள் சேனலை வந்து பிளாக் பண்ணி ஹைட் பண்ணுறோம் ப்ரோ. இதெல்லாம் கட் பண்ணிட்டு போய்கினே இருந்தோம்.
சார் டிலீட் கொடுத்துருங்க சார்.
ஒரு பிளட்டி பாய். ஹாய் ஹலோ வணக்கம். மெசேஜ் நல்லா பண்ணுங்க, தேவையில்லாமல் பண்ணாதீங்க. நல்லதாக பேசுவோம், நல்லதாக பழகுவோம், நல்லதை மட்டும் பேசுவோம்.
எனக்கு தூக்கம் வந்து.
பத்து தூங் தூங் தூங்
ஏய், தூங்கலாமா? ஆ
அவன் கூட பத்து தூங். அவன் தண்ணி கொடு, தண்ணி கொடு ஃபர்ஸ்ட். பிஸ்கட் வாங்க வச்சுடா.
தண்ணி வேணுமா?
போ போ போ.
இங்கே இல்லை, எனக்கு ஒன்று போனா
ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் வினோத்குமார், எங்க இருந்து பேசுறீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சரி.
ஹாய் ஹலோ வணக்கம். கன்னியாகுமரிங்களா? Okay okay, super bro, super super. நான் பாண்டிச்சேரி ப்ரோ.
அப்பா நல்ல வேலை யாரோ ஒருத்தன் வந்துட்டாங்க.
என்ன
என்னது?
Granny escape.
ஒருத்தர் எஸ்கேப் பண்ணிட்டேன்.
ஆமாம், என்ன இவ்வளோ சைலன்ஸ்?
அவன் தூக்கம் வருது.
வினோத்குமார் எப்படி இருக்கீங்க? அவன் விடு, அவன் விடு, ஏய் மொத்தம் விடு.
அவன் கூட பார்த்து தூங்குங்க.
நான் உருண்டு பாரு.
ப்ரோ சரக்கு ரேட்லாம் தெரியாது ப்ரோ எனக்கு. அந்த சரக்குலாம் வேணா வாங்கி வேணா தரேன் வாங்க, கம்மியாக தான் இருக்கும் ரேட்லாம்.
ப்ரோ பார்த்து. ஏய், இந்த சார் இந்த சேனல் எல்லாம் கடை சார்.
அவன் டெலிட் பண்ணாரு,
சார் டெலிவரி பண்ண மாதிரி வராங்களா?
நான் தான் எடுத்து விட்டேன் மறுபடியும்.
சார் அவன் தூக்கி இருந்தாங்க, சும்மா பண்ணுறாங்க.
அதான் போயிடுவோம், அதுக்கப்புறம் வராது, டெலிட் பண்ணிட்டேன்.
எப்பாடி நல்ல வேலை.
ஏன் டெலிட் பண்ணிட்டேன்?
அவன் ஒரு பிளட்டி பாய்.
சும்மாக்கா ஊர் பையன் மாதிரி பண்ணுவான்.
Okay bro, okay bro.
அவரு நல்லா அவர் அவர் வினோத்குமார் ப்ரோ, அவங்க நல்லவங்க.
வீ போட்டுருக்குல, அவங்க நல்லவங்க, அவன் கெட்டவன்.
ஏன்
என்ன எனக்கே தெரியல.
நீங்க ரெண்டு பேரும் பண்ணுங்க.
சார் அவன் டெலிட் பண்ணான்.
அது வராது இதுக்கப்புறம்.
ஏன் அப்புறம் வருது.
அது வரவே இல்லைடா. அது சும்மா அது
அது எதுவும் வரல பாரு. அதாவது நம்ம வந்து அவங்க ஹைட் பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டு வந்துச்சு பாரு அவங்களுக்கு. வினோத்குமார் எப்படி இருக்கீங்க? என்ன பண்றீங்க? படிக்கிறீங்களா?
ஓ வினோத் குமாரா? அவன் என் பேர் அபி அவன் என் பேர் அபிஷேக் குமார்.
வினோ வினோத்குமார் சரி ஓகேவா? ஒரு
சரி, நான் போய் எக்ஸாம் படிக்கிற வழியால மேத்ஸ் பண்ண வீட்டுக்கு போகணும்.
வீட்டுக்கு போவோம்.
நான் போய் பண்ணுறேன்.
கட்டு படிக்கணும் திருப்பி அடி.
இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு, நாளைலேருந்து தான் வரவே மாட்டேன்.
I am good bro. Okay okay bro, okay bro.
நான் நல்லா இருக்கேன் ப்ரோ. நாங்களும் நல்லா இருக்கோம். வீட்லேயும் எல்லாம் நல்லா இருக்காங்க. என் பையன், என் பொண்ணு, எங்கள் அண்ணன் பையன், எங்கள் அண்ணன் பொண்ணு எல்லாமே நல்லா தான் இருக்காங்க. இங்கே தான் பக்கத்தில் தான் இருக்காங்க. இருக்கிறார் பாருங்க எங்கள் அண்ணன் பையன் அவர் அபிஷேக் குமார்.
யாரோ இருக்காங்க.
என்ன ப்ரோ உங்களுக்கு? கன்னியாகுமரியில் தான். பாண்டிச்சேரிக்கு வந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாண்டிச்சேரி வர மாதிரி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். என்னைக்கு வரீங்கன்னு கமெண்ட் பண்ணிங்கன்னா அன்னைக்கு வந்து உங்களை பார்க்கலாம். ஃப்ளவர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணுறேன். நாகர்கோவில் வந்தால் வாங்க. நாகர்கோவிலா bro? Okay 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 okay. கண்டிப்பாக ப்ரோ, நாகர்கோவில் வந்தால் கண்டிப்பாக நாங்கள் ஒரு லைவ் போட்டு நாங்கள் வரோம். ஓகேங்களா? நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம லைவ் போகிறப்பெல்லாம் நம்ம உங்களுக்கு காமிக்கோம். ஃப்ளவர் மார்க்கெட் நல்ல ஒரு தொழில்னு சொல்லலாம். ஒரு மங்களகரமான தொழில். எப்படி ப்ரோ போகுது பிஸ்னஸ்லாம்? ஹாய், ஹலோ, வணக்கம். என் பையன் தூங்குறான். ரொம்ப நேரமாக ஒரு தூக்கம் வந்ததுனே இருந்தது, இப்போ தான் தூங்குறாரு அவரு. Hi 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 hi, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ சண்டே அதுவுமா எல்லாம் என்ன பண்ணுறீங்க? மார்னிங்லேருந்து என்ன பண்ணீங்க அப்படின்னு ஷேர் பண்ணுங்கள். அதை பற்றி பேசலாம். மூவிக்கெலாம் போனீங்களா? ராயன் மூவி பார்த்தீங்களா? எப்படி இருக்குது ராயன் மூவி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வீட்டுக்கு போலாம் கிருபா. ஏன்
நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நைனா வரட்டும், அப்புறம் போகலாம் கிருபா.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
எனக்கு கேம் விளையாடு.
Nagercoil flower market super super super.
இல்லை இல்லை, கிராணி வருமா வராதா? வராது.
ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Hi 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 hi. இதை க்ளோஸ் பண்ணு.